வணக்கம், வாழ்க வளமுடன். Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் குருமணிகண்டன். நான் இந்த ஜோதிட ஃபீல்டில் 20 வருஷமாக இருக்கேன். அது இல்லாமல் ஜோதிடத்தில் சில முக்கியமான பாடங்களெல்லாம் நாம் நேரடி வகுப்பாகவும் எடுக்கிறோம், ஆன்லைன் வகுப்பாகவும் எடுக்கிறோம். அப்போது முக்கியமான பாடங்கள்னால் திருமண புள்ளி, திருமண லக்னம், எப்பொழுது கல்யாணம் நடக்கும், அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு எந்த திசா புத்தி நமக்கு உதவியாக இருக்கும், அதே மாதிரி எந்த தொழில் எந்த வயதில் அமையும், அந்த தொழிலை எப்படி நாம் வந்து முன்னுக்கு கொண்டு போவோம், அதில் சம்பாதிப்போமா, அதை சம்பாதிக்கிறதுக்கு எந்த மாதிரி முகூர்த்த லக்னத்துலேயும் எந்த மாதிரி லக்ன புள்ளியிலையும் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத நேரடி வகுப்பாக ஜனவரி 26, 27ஆம் தேதி எடுக்கிறேன். இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் தான் வந்து பொது பலன் சொல்கிறோம். அப்போது குரு பகவான், ராகுகேது பகவான், சனி பகவான் இவங்க 3 பேர்த்தையும் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த 3 பேருமே ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் கோச்சாரத்தில் எப்படி பண்ணுவாங்கன்னு நம்ம ரிஷப ராசிக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு பலன் பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்கு வருகிற ஆங்கில புத்தாண்டு 2026 எப்படி இருக்குது அப்படின்னா வரவுகளும் உறவுகளும்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நல்ல நல்ல உறவுகளால் வரவுகளும் வரும், வரவுகளால் உறவுகளும் வரும். அப்போது உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல இருந்தே இப்போ புதுசாக என்ன சொல்லலாம், வேலை செய்கிற இடத்துல ப்ரமோஷன், இல்லைன்னா உயர் பதவி, இல்லைன்னா வேலை செய்கிற அந்த இடத்த உங்களுக்கே கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த தடவை வரலாம். அதாவது நீங்கள் வந்து சொந்த தொழில் பண்ணுறவராக இருந்தால் வேலைக்கு இருக்கிற இடம் சிலப்போ உங்கள் கைக்கே வரலாம். அதே மாதிரி ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, ப்ரைவேட் கம்பெனியில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் நினச்ச ஒரு உயர் அதிகாரத்துவம் உங்களுக்கு கிடைக்கலாம். கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தொழில் அமைப்பிலேயே வந்து அவங்களுக்கு ப்ரமோஷன்னு கிடைக்கலாம். அந்த ப்ரமோஷனுங்கிறது கொஞ்சம் வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பாக வரும். அதே மாதிரி அரசாங்க அமைப்பில் எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியங்களுக்கு உண்டான உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ இந்த வீடு பாஸ் ஆகிறது, அதாவது அரசாங்கத்தால் வீடு கிடைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, நமக்கு இடம் இருக்குது, வீடு கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னா அரசாங்கத்தால் உதவி கிடைச்சி வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த துலா ராசிக்கு வரும். அதே மாதிரி துலாம் ராசிக்கு பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம வந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள் வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது டிவி வாங்கிறது, ஃப்ரிட்ஜு வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, ஃபோன் வாங்கிறது அப்படின்னு புதுசாக ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்கி அது நீங்கள் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு அதிகமாக உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதே போல் உங்களுடைய ஒவ்வொரு செயல்களிலும் நீங்கள் வந்து கண்காணித்து நடக்கணும். அதுதான் உங்களுக்கு வெற்றியை தரும். அதாவது எதுக்காக அதிகப்படியாக நம்ம ஆசைப்படாமல் அளவான ஆசையோடு போயிட்டே இருந்தோம்னா உங்களுடைய வெற்றி உங்கள் பின்னாடியே இருக்குன்னு அர்த்தம். அதாவது உன் வாழ்க்கை உன் கையில்னு சொல்கிற மாதிரி உங்கள் வெற்றி உங்கள் பின்னாடியே இருக்குது. அதை நீங்கள் திரும்பி பார்க்குற நேரம் தான் அதை தொடர்றதுக்கு. அப்போது உங்களுடைய முயற்சி வந்து முழுசாக உங்கள் கையில் தான் இருக்குது.
அந்த முயற்சிகளில் அதிகப்படியான சிந்தனை, நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும், நீங்கள் செயல்படுற ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு சிந்தனைகள் சரியாக இருந்தால் நீங்கள் தான் அதில் வெற்றிசாலியாகிறீர்கள். துலாம் ராசிக்கு ராசியே அளவுகோல் தான். இந்த பக்கம் எண்ணத்தை வைக்கிறோமோ அதே அளவுக்கு ரெண்டு பக்கம் வச்சா தான் நேராக நிற்க முடியும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பக்கம் சரிஞ்சிடும். அப்போது உங்களுடைய மன தூய்மை, அகத்தூய்மை உங்களை நல்ல ஒரு இடத்திற்கும் வெற்றிக்கும் கொண்டு போகும். அந்த மன தூய்மையும் அகத்தூய்மையும் ரெண்டு சமமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல வெற்றிசாலியாக ஆக போகிறீங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய இப்போ குழந்தைகளுக்கு ஏதாவது நல்ல ஒரு காலேஜில் படிக்கிறதுக்கு இடம் கிடைக்கணும், இல்லை மேல் படிப்புக்கு உண்டான உதவிகள் அரசாங்கம் மூலியமாக கிடைக்கணும், அதே மாதிரி புதிய தொழில் போகணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த துலாம் ராசிக்கு 2026 ஏழாவது மாதத்துலேருந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போது இது வந்து நம்ம சொல்கிறது பொது பலனாக அவங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தியும் வச்சு தான் நம்ம பேசணும். இருந்தாலும் கோச்சார கிரகத்தை வச்சு பேசுகிறப்போ நல்லது நடக்கும். இந்த நல்லதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் வந்து கோச்சார கிரகங்கள் செய்யும். ஒரு 60-70% நமக்கு அந்த சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு இந்த துலாம் ராசிக்கு உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி இவங்களும் துலா ராசிக்காரரும் அந்த துலா ராசியில் இருக்கிறவங்க குடும்பத்திலையும் யாரோ ஒருத்தர் நகை புதிய அணிகலன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வருது. அப்போ கண்டிப்பாக இந்த வருடம் அவங்களும் தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வீட்டிற்கு கொண்டு வருவார்கள் உறுதியாக. அப்போது இஎம்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த இஎம்ஐ பிரச்சனையில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. இஎம்ஐயில் ஜாக்கிரதையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த வருடத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் நித்திய கல்யாணி மாரியம்மன் வழிபாடு, ராசிபுரம் நித்திய கல்யாணி மாரியம்மன் வழிபாடும் உங்கள் ஊரில் உள்ள அம்மன் வழிபாடும் உங்களுக்கு வெற்றியை தரும். வணக்கம், வாழ்க வளமுடன்.